உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? naga chaitanya அவர்களுடைய engagement, samantha அவர்களுடைய ஹெல்த் இஷ்யூ, ஒரு ரயில்வே விபத்து, இதை எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பேச போகிறோம். naga chaitanya அவர்கள் நாலாயிரம் கோடிக்கு என்ன பண்ணியிருக்காரு? எஸ் சொல்லியிருக்காரு. samantha இருநூறு கோடிக்கு நோ சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். naga chaitanya, samantha, Charles, Diana இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் பற்றி பேச போகிறோம். வீடியோ முடியும் போது இந்த வீடியோவை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோம், இந்த விஷயம் எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத கமெண்ட்ஸில் நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு குழந்தைங்க ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்காங்கன்னா அந்த ஃபோனை வச்சு உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்க முடியும். Supernova A I spoken English கோர்ஸில் ஒரு ஏஐ உங்கள் வீட்டு குழந்தைகளோட ஃப்ளெக்சிபிளான டைமில் அவங்களுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ இந்த சூப்பர்னோவா ஆப்பில் நூறுக்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டீஸ் இருக்கிறதுனால கிளாஸ் ரூமில் ஒரு குழந்தை டீச்சரோட ஒன் மந்த் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய ஒக்காபுலரிஸை இங்கே ஏஐயோட ஒன் வீக்கில் கம்யூனிகேட் பண்ண முடியும். ஒரு டீச்சர், ஒரு ட்ரெயினர் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு ஃபீட்பேக்கும் கொடுப்பாங்க. இதன் மூலமாக ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இதை யார் வடிவமைச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்ம ஐஐடி மெட்ராஸ் ஸ்டூடெண்ட் தான் வடிவமைச்சிருக்காங்க. Supernova A I spoken English கோர்ஸில் உங்கள் வீட்டு குழந்தைகளும் படிக்கிறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக கண்டக்ட் பண்ணுங்க. samantha கிட்ட ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கேள்வி கேட்குறாங்க, ஒய் காட், எனக்கு ஏன் காட் இதெல்லாம் கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கஷ்டங்களை பார்க்கும்போது கடவுள்கிட்ட நீங்கள் கேட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது samantha என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நான் ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்த பொண்ணு, எனக்கு செல்வம் கொடுத்தாங்க, செல்வாக்கு கொடுத்தாங்க, இந்த கடவுள் என்னை வந்து டாப் ரேஞ்சில் கூட்டிகிட்டு போய் கெரியரில் வந்து உச்சத்தில் வச்சாங்க, எல்லா டாப் ஹீரோஸோடையும் நடித்தேன், பங்களா வந்துச்சு, கார் வந்துச்சு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஏன் கடவுளை எனக்கு கொடுத்த அப்படின்னு ஒரு நாள் நான் கேட்கவே இல்லை, யோசிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது ஸ்ட்ரகிள் கொடுக்கும்போது, பெயின் கொடுக்கும்போது மட்டும் கடவுள்கிட்ட போய் நின்று ஏன் கடவுளே இதை எனக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னா அது எந்த அளவுக்கு நியாயமாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. இதற்கு முன்னாடிலாம் வந்து samantha அவர்கள் இன்டர்வியூ கொடுக்கும்போது கக்க பக்கன்னு சிரிச்சுட்டு ஜாலியாக கொடுப்பாங்க. ரீசெண்ட் டேஸில் கொடுக்கக்கூடிய ஒரு சில இன்டர்வியூஸில் அவங்களுடைய மெச்சூர்டான டாக் வந்து தெரிய ஆரம்பிக்குது. அதில் ஒரு சில இடங்களில் அவங்க பேசுகிற விஷயங்கள் எனக்கு அவங்கள பார்க்கும்போது ஒரு ஃபீனிக்ஸ் பறவையாக வந்து தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் ரீசெண்டாக எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு ஆறு மாதத்தில் நிறைய டைவர்ஸ் கேசஸ்லாம் வந்து பேசப்படுது. இது இன்னையிலேருந்து இல்லை, மீடியா ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த டைவர்ஸ்ன்ற ஒரு விஷயம் செலிபிரிட்டிக்கு நடக்கும்போது அது பெரிய பேசு பொருளாகுது. இது ஏன் இப்படி பெரிய பேசு பொருளாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை ஷா, என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்கள தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ட்ரெஸ் எடுக்க போகிறோம், இங்கே கல்யாணம் நடக்க போகுது அப்படின்றதுலேருந்து ஆரம்பித்து அவங்களுடைய சோசியல் மீடியாவில் அப்டேட் பண்ணுறாங்க. அப்டேட் பண்ணிட்டு கல்யாணத்தை அப்டேட் பண்ணுறாங்க, பெரிய அளவில் வீடியோஸாகவும் போடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஹனிமூன் போகிறோம்னு சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தையினுடைய ஃபோட்டோ ஷூட்லேருந்து எல்லாத்தையும் போடும்போது அவங்க என்ன ஆகுறாங்கன்னா மக்கள் ஈஸியாக வந்து கனெக்ட் ஆகிறாங்க. அப்படி கனெக்ட் ஆகும்போது டைவர்ஸ்ன்ற ஒரு விஷயம் வரும்போது ச்சே இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கத்தில் கமெண்ட் பண்ணுறாங்க. ஒரு சில நேரங்களில் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க அப்போவே பிரிவாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுன்ற ரேஞ்சுக்கு ஜோசியக்காரங்க மாதிரி கமெண்ட் போடுறாங்க. இதையெல்லாம் தாண்டி மக்கள் எங்கே கனெக்ட் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காதலில் தோல்வி அடையாதவங்க காதலிக்காதவங்க மட்டும்தான் ஷா. ஸோ அதனால எல்லாருக்கும் ஒரு காதல் தோல்வின்றது இருக்கும், ஒரு விரிசல், உறவுல ஒரு விரிசல் அப்படின்ற ஒன்றை சந்திச்சிருப்பாங்க. ஸோ அந்த மனவழி வந்து எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும். அதனால தான் சைக்காலஜிக்கலாக மனுஷங்க இந்த மாதிரியான விஷயத்துக்கு ரொம்ப கனெக்ட் ஆகி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆமல்ல அப்படின்னு வந்து தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் இந்த டாப்பிக்கை ஏன் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வருஷம் வருஷம் இந்த காதல் தோல்வியின் காரணமாகவும் டைவர்ஸின் காரணமாகவும் தங்களுடைய உயிரை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறவங்களுடைய எண்ணிக்கை பதினோரு சதவீதம் வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நேஷனல் கிரைம் ரிப்போர்ட் வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால தான் இந்த டாப்பிக்கை நம்ம ஒரு வேற ஒரு ஆங்கிளில் வந்து அனலைஸ் பண்ணுறோம். ஒரு பெரிய காலேஜில் ஒரு இன்ஸ்பிரேஷன் ஸ்பீச் வந்து samantha அவர்கள் பேசுனாங்க. அப்படி பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்கள் எல்லாரும் என்னை விட ஃபேமஸ் ஆகணும், என்னை விட ரிச் ஆகணும், என்னை விட பவர்ஃபுல் ஆகணும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் தான். நான் டென்த்தில் டாப்பர், டுவெல்த்தில் டாப்பர், காலேஜ் நல்லா படித்தேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் படிக்க வைக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மாதம் ஒரு நாளைக்கு ஒரு மீல் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தேன். ப்ரொமோட்டர் வேலையிலேருந்து ஆரம்பித்து அட்வர்டைஸ்மெண்ட் வேலைகள்லேருந்து நிறைய விஷயங்கள் பண்ணி அதுக்கப்புறம் நிறைய ரிஜெக்ஷனையும் அவமானத்தையும் சந்தித்து அதுக்கப்புறம் இன்றைக்கி டாப் ஸ்டாராக மாறியிருக்கேன். சாதாரண என்னால் என் துறையில் நான் டாப்பாக வரும்போது உங்களால் முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருப்பாங்க. அப்போ அந்த கேள்வியை பார்க்கும்போது பல்லாவரத்துலேருந்து ஆரம்பித்து அவங்களுடைய பயணம், சென்னை பல்லாவரத்துலேருந்து ஆரம்பித்து ஹைதராபாத்தில் அவங்க ஒரு ஏழு வருடம் நட்பாகவும் காதலாகவும் நாக சைத்தன்யாவோட ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. அந்த ட்ராவலுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல மேரேஜ் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல மேரேஜ் பண்ணும்போது நாகார்ஜுன் அவர்களுடைய ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான ஃபேமிலி இல்லையா, ஒரு நாலாயிரம் கோடி கிட்ட சொத்து மதிப்பு இருக்கக்கூடிய ஃபேமிலி. அவங்க நினச்சிருந்தா samantha வேணாமா அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் கல்யாணத்துக்கு அக்செப்ட் பண்ணாங்க. அக்செப்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இந்தியாவே திரும்பி பார்த்த ஒரு கப்புலாக தான் வந்து இருந்தாங்க ரெண்டு பேருமே. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல மேரேஜ் அப்படின்றது முடிவுக்கு வருது, முறிவு ஏற்படுது. அப்படி முடிவு ஏற்படும் போது தெலுங்கு தமிழில் இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்லேருந்து சோசியல் மீடியாவிலேருந்து எல்லாரும் என்ன பேசுனாங்க அப்படின்னா, samantha சாதாரண ஒரு வீட்டிலேருந்து வந்த பொண்ணுப்பா, அந்த பொண்ணுக்கு டைவர்ஸ் வாங்கிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய அளவில் காசு கிடைக்கும், இந்த ஜீவானம்சம்காக தான் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய காரணங்கள் சொன்னாங்க. அதெல்லாம் நமக்கு டீட்டெயிலாக தேவையில்லை. samantha என்ன முடிவெடுத்து சொன்னாங்கன்னா, எனக்கு ஒரு ரூபா வேணாம், நீங்கள் இரநூறு கோடி ஜீவானம்சமாக தர்றேன்னு சொன்னீங்க, எனக்கு இரநூறு கோடி இல்லை ஒரு ரூபா வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன உடனே அது வரைக்கும் வந்து samantha ஜீவனாம்சம்காக தான் இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சோசியல் மீடியாவிலேருந்து மீடியாவிலேருந்து டக்குன்னு மாறி என்ன சொன்னாங்கன்னா, ச்சே இந்த பொண்ணு பாருப்பா பணத்துக்கு ஆசையே படலை, அப்போ உங்களை வந்து ஏழு வருஷம் லவ் பண்ணியிருக்காங்க, நாலு வருஷம் இந்த மேரேஜ் லைஃப்பில் இருந்திருக்கீங்க, naga Chaitanya நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலிக்காக விட்டுட்டீங்களா samantha அவர்களை, நாலாயிரம் கோடி சொத்து ராஜ வாழ்க்கை முக்கியம்னு சொல்லிட்டு விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேள்வி வந்து மாறிச்சு. இந்த விஷயம் அப்பப்போ வந்து சோசியல் மீடியாலையும் வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும், கமெண்ட்டாகவும் வளர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி வளம் வரும்போது மூணு வருடம் கழித்து, ஏன்னா இன் பிட்வீனில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு உடலளவுலையும் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டது, ஆட்டோ ஐ மீன் இஷ்யூஸ்லாம் ஏற்பட்டது samantha அவர்களுக்கு. இப்படி ஏற்படும் போது மூன்று வருடத்துக்கு அப்புறம் இப்போ naga Chaitanya வந்து நான் மேரேஜ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ வந்து போடும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, samantha மீது கொண்ட அன்பின் காரணமாக நிறைய பேர் அதாவது அதிகபட்ச பேர் கமெண்ட்ல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வன்மத்தை கொட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ எப்படி வந்து மேரேஜ் பண்ணலாம், samantha விட்டுட்டு இவங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அந்த அன்பின் வெளிப்பாடு வன்மமாக மாறி நிறைய கமெண்ட் செய்யப்படுது. இந்த பக்கம் samantha வினுடைய அவங்களுடைய இன்ஸ்டா பேஜ்லேயும் ட்விட்டர்லேயும் வந்து ட்ரெண்டான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, samantha நீங்களும் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட்ஸும் நிறைய வாசிக்க வந்து முடியுது. அப்போ இந்த டைவர்ஸ் அப்படின்னு ஒன்று ஆச்சு அப்படின்னா இன்னொரு திருமணம் பண்ணக்கூடாதுன்ற அர்த்தமே கிடையாது. அது அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய டிசிஷன், அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா samantha வும் அவங்க வந்து இப்போ தனிமையில் இருக்காங்க, இல்லை இப்போ வந்து டைவர்ஸில் இருக்காங்க அப்படின்றதுக்காக உடனடியாக ஒரு மேரேஜ் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. இன்னைக்கு சோசியல் மீடியா யுகம் அப்படின்றது ஆரம்பிச்சதுனால மீடியாவிலேருந்து ஆரம்பிச்சு கமெண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே அந்த புஷ்ஷை வந்து கொடுத்துட்ருக்கோம். இது செலிபிரிட்டிஸ்க்கு மட்டும் கிடையாது, சார்லஸ் டயானாக்கே ஏற்பட்டிருக்கு. சார்லஸ் டயானா அவர்களுடைய திருமண முறிவு ஏற்படும் போது டயானாவை எல்லா இடத்துலையும் போய் சுற்றி சுற்றி போய் கேட்டாங்க, எது எதனால நீங்கள் முறிவு ஏற்பட்டது, திருமண முறிவு, அடுத்து கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது இந்த ப்ரெஷரில் ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா அவங்களுக்கு விபத்து வந்து ஏற்பட்டது. ஸோ அன்னைக்கு மீடியா மட்டும் இருந்தது, இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்குது, எல்லாராலையும் கமெண்ட் பண்ண முடியும். நம்ம கையிலேருந்து அவங்கள டேக் பண்ணி கமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நம்ம கேட்டுக்கிட்டே தான் வந்து இருக்கோம். இது மீடியாவில் மட்டும் கிடையாது, காமனாக நம்மளுடைய லைஃப்லையும் பிரேக்கப் அப்படின்னு ஒன்று வந்துருச்சுன்னா உடனடியாக அடுத்து எப்போ இன்னொரு லவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு புஷ் பண்ணுறதுலேருந்து ஆரம்பிச்சு டைவர்ஸ் ஆச்சுனாலும் அடுத்து இன்னொரு வாழ்க்கை தேவையா அப்படின்னு சொல்லிட்டு புஷ் அப்படின்ற ஒரு விஷயம் சுற்றி இருக்கிற எல்லாராலையும் கொடுக்கப்படுது. டைவர்ஸ்க்கு அப்புறமும் பிரேக்கப்புக்கு அப்புறமும் ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கணுன்றதும் ஏற்படுத்திக்க வேணான்றதும் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட உரிமை. Shaa boo three பொறுத்த வரைக்கும் இந்த வீடியோவில் நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, samantha அவர்களுக்கு பிரேக்கப்னு ஒன்று ஆகுது. பிரேக்கப் ஆன சில மாதங்கள்ல என்ன ஆகுதுன்னா அந்த ஆட்டோ இம்யூன் இஷ்யூ அப்படின்றதுல மாட்டிக்கிறாங்க. இந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அவங்களே வந்து அட்டாக் பண்ணும். இப்படி அட்டாக் பண்ணும்போது எந்திரிச்சு நிற்கிறதுல கஷ்டமாக இருக்கும், மூச்சு விடுறதுல கஷ்டமாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு வந்து பல்ஸ் வந்து மாறி மாறி இருக்கும். இப்படி வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் ஐயோ அப்படின்ற ரேஞ்சுக்கு ரொம்ப கொடுமையாக இருக்கும். இந்த மாதிரி எட்டு மாதங்கள் அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்படி எட்டு மாதங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இந்த ஃபீல்டே வந்து விட்டுடலாம், குவிட் பண்ணிடலாம், இனிமேல் வந்து நம்ம மீடியாவுக்கு போக முடியாது. ஏன்னா ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ் ஒரு நாளைக்கு வந்து குண்டாக இருக்குது, ஒரு நாளைக்கு ஒல்லியாக இருக்குது, ஒரு நாளைக்கு டல்லாக இருக்குது. ஸோ இந்த ஃபீல்டுக்கு வந்து ஃபேஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த கஷ்டங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எட்டு மாதத்தில் நினச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தோணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் முடிச்சுக்கணும், இந்த கஷ்டத்தை பார்த்து நான் ஏன் முடிச்சுக்கணும்னு நினைக்கணும், இதை விட கொடுமையான கஷ்டங்களெல்லாம் கடந்து தானே வந்திருக்கேன், கடந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கேன், நான் கிவ் அப் பண்ணக்கூடாது, நான் கம்பேக் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் நினைக்க ஆரம்பித்தேன். வெளித்தோற்றம் அப்படின்றது இன்னைக்கு நாளைக்கு மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் உள் மனசுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது அழகாக இருந்தா, அது காமாக இருந்தால், அது பீஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்மளுடைய முகமும் அழகாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த டைமில் எனக்கு புரிய ஆரம்பிச்சது. எட்டு மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கம்பேக் ஆனேன். ஆனால் இந்த ஆட்டோ இம்யூன் இஷ்யூ அப்படின்றது வாழ்நாள் முழுவதும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஒரு நாள் குட் டே இருக்கும், ஒரு நாள் பேட் டே இருக்கும், அதை நான் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ட்ரகிள்ல இருந்தெல்லாம் கம்பேக் ஆனது அஞ்சு விஷயங்கள்லேருந்து கம்பேக் ஆனேன்னு சொல்கிறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா மெடிடேஷன், ரெண்டாவது ஸ்பிரிச்சுவல், மூணாவது கார்டனிங், நாலாவது இந்த நாய்கள் பூனைகள் இவங்களோட இருக்கிறது, அஞ்சாவது ஜிம்மிங். இந்த அஞ்சு விஷயங்கள் தான் என்னை கம்பேக் பண்ணுச்சு. இன்னைக்கு கெரியரில் பாலிவுட் வரையும் வந்திருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அவங்க இன்டைரக்டாக சோசியல் மீடியா பக்கங்கள்ல அங்கங்கே சொல்லிக்கிட்டே தான் வர்றாங்க. அப்போ samantha அவர்கள் அவங்க ஒரு பிரேக்கப் ஆகும்போது அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு இந்த அஞ்சு விஷயங்கள் பயன்பட்டிருக்கு. ரவுலிங் அவர்களுக்கு கதை எழுதுறதுன்றது பயன்பட்டது. அதனால தான் ரவுலிங் அவர்கள் ஹாரி பாட்டர் எழுதி உலக புகழ் அடைஞ்சாங்க. தினேஷ் கார்த்திக் அவர்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு பிரேக்கப் ஏற்படும் போது, துரோகம் ஏற்படும் போது அவர் ஜிம்மிங்கிற ஒரு விஷயத்தை தான் பிடிச்சி அவர் கிரிக்கெட்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சது. இதே மாதிரி உங்க நீங்கள் இந்த சுச்சுவேஷனில் ஒரு பிரேக்கப் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்கன்னா நீங்கள் எதன் மூலியமாக வெளியே வர போறீங்க அப்படின்றத யோசிங்க. இன்னும் ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணலாம்னு நினைக்கிறேன். அருணிமா சின்ஹா லைஃப்பில் நான் படித்ததுலே மிகவும் இன்ஸ்பைரிங்கான ஒரு கேரக்டர், மிகப்பெரிய ஃபீனிக்ஸ் பறவை அவங்க தான். இந்த அருணிமா சின்ஹா ஒரு வாலிபால் பிளேயர். அவங்க ட்ரெயினில் வந்து வாலிபால் விளையாண்டுட்டு ஒரு கேம் முடிச்சுட்டு வந்துட்டு இருக்கும் போது ஒரு ஐந்து பேரால் கசக்கி தூக்கி எறியப்படுறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கசக்கி வெளியே தூக்கி எறியப்படுறாங்க. தூக்கி எறியப்படும் போது ஒரு ட்ரெயின் வந்து அவங்களுடைய காலினுடைய ஒரு பகுதியை அப்படியே ஏற்றிட்டு போயிடுச்சு. கால் போச்சு, எலும்பு அங்கங்கே உடஞ்சிருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு நாய் வந்து எப்படா இவங்களை சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஒரு சில எலிகள்லாம் வந்து பக்கத்தில் நிற்கிது. இப்படி நைட்டில் நரக வேதனையில் இருக்கும்போது காலங்காத்தால அங்கே இருக்கக்கூடிய மக்கள் காப்பாற்றி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்படி ஒரு கால் இல்லாமல் ஒரு காலோட ஹாஸ்பிட்டலில் பெட்டில் படுத்து கிடக்கும் போது எல்லாரும் வந்து என்ன நடந்துச்சு, அஞ்சு பேர் என்ன பண்ணாங்கன்றதை பற்றியெல்லாம் விசாரிக்கிறாங்க. இப்படி இதை பற்றியெல்லாம் விசாரிக்கும் போது அவங்க அங்கிள் மட்டும் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, ஏ எவரெஸ்ட் ஏறலாமா அப்படின்னு கேட்டார். என்னமாமா என்னை வந்து கிண்டல் பண்ணுறீங்களா, நான் படுத்த படுக்கையாக இருக்கேன், எவரெஸ்ட் போகலாமான்னு கிண்டல் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஏ எவரெஸ்ட் போகிறதுக்கு ரெண்டு கால் தேவையில்லை, ஒரு கால் போதும் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ஏப்ரல் மாதம் படுத்த படுக்கையாக ஹாஸ்பிட்டலில் கிடந்த அருணிமா சின்ஹா ரெண்டாயிரத்தி பதிமூணு மே மாதம் எவரெஸ்ட் சிகரத்தை ஒத்த காலில் போய் நின்றுப்பாங்க. நின்று முடிச்சது மட்டும் இல்லாமல், ஜெயிச்சது மட்டும் இல்லாமல், தான் குத்துயிரும் குடலுரையுமா கிடந்த அந்த ட்ராக்ல போய் நின்றுப்பாங்க. நின்று இந்த இடத்துல தான் என்னுடைய உயிர் போயிடும்னு நினச்சேன், ஆனால் இன்னைக்கு ஜெயிச்சுட்டு அதே இடத்துல ஒத்த காலோட கெத்தாக வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க மாமா கிட்டையும் கேட்டிருப்பாங்க, நீங்கள் வந்து அந்த சூழ்நிலையில் மற்றவங்கெல்லாம் வந்து என்னாச்சுன்றதை பற்றி மட்டும் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் ஏன் சிகரம் போகலாம் அப்படின்ற விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க மாமா என்ன சொல்லியிருப்பார்னா, நான் வந்து அந்த அஞ்சு பேர் நாசமாக்கிட்டாங்க, ட்ரெயின்லேருந்து தூக்கி போடப்பட்டாங்க, விபத்து நடந்தது, அதுக்கடுத்து ஆப்ரேஷன் நடந்தது, இதெல்லாம் அவளுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு ஷிட்டு. அந்த இதை நான் ஃபோக்கஸ் பண்ண விரும்பலை. அதை பற்றியே மறுபடியும் மறுபடியும் பேசி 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 அவளுடைய மனசில் அழுத்தத்தை கிரியேட் பண்ண விரும்பலை. நான் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினச்சது அடுத்து என்ன, இப்படி ஒரு சூழ்நிலையிலேருந்து ஜெயிச்சானா உலகம் ஃபுல்லாக பேசப்படுவா, உலகத்துக்கே இன்ஸ்பிரேஷனாக மாறுவா, ஃபீனிக்ஸ் பறவையாக மாறுவா, நான் அதை ஃபோக்கஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னார். அதனால தான் இன்றைக்கி நம்ம அருணிமா சின்ஹா அவர்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அப்போது எந்த இஷ்யூவாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் samantha naga Chaitanya இஷ்யூவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க, அதிலிருந்து நீங்கள் எதை எடுத்துக்க போகிறீங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். எப்படி வந்து அவங்க மாமா சொன்ன ஒரு வார்த்தை அருணிமா சின்ஹா அவர்களே எழுந்து நிற்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ, அதே மாதிரி நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை யாரோடைய லைஃப்லையாவது ஏதோ ஒரு மூலையில் சின்ன ஸ்பார்க்கை கிரியேட் பண்ணிடாதா அப்படின்ற நப்பாசையில் தான் இதை நான் பேசுகிறேன். நான் பேசுனது சரியாக இருந்தால் ஏற்றுக்கோங்க, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணுன்னு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.